என்ன ஜடம்லாம் சொல்றீங்க?
அடுத்த ஜடம் தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
நான் உண்மையை தான் சொல்றேன்.
உங்க பிச்சுக்கா.
எந்த கோக்கம் அர்த்தம் இல்லை, புரியுதுல்ல?
நீங்க உடனே பேசுறீங்க.
உண்மையா சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன நடந்துருச்சு?
நான் பக்கத்துல இருக்கேன், அது ஒண்ணு போதாதா?
பக்கத்துல சும்மா இருந்தா போதுமா? உண்மையை தான் சொல்றேன். சும்மா இருந்தா இப்படி கோபம்.
அங்க இருந்து வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை? லவ் you புச்சி, கோவத்தை டென்ஷனை மண்டியில் ஏத்திக்காத ப்ளீஸ்.
மண்டை வலிக்குது, என்ன பண்ண சொல்ற?
யோசிக்காதீங்கன்றாங்களா?
யோசிக்காம இருக்கு, இங்க என்ன நடந்துச்சு?
இப்போ என்ன?
ஆமா.
சரி வாங்க பாருங்க.
நான் எப்படி தூங்கணுமோ, எனக்கு எப்படி தூக்கம் வருமோ அப்படி தூங்கணும்.
ஏய், விளையாடுறியா?
அப்படி தூங்குறதா இருந்தா சொல்லி படுக்கிறேன், இல்லைன்னா தூங்கல.
ஏய், சும்மா அன் டைம்ல வெறுப்பேத்தாத. மதியம் சமைச்சிட்டு இருக்காங்க, அப்படின்னு குணத்துல குரல் கொடுப்பாங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
காலையில சாப்பிட்டீங்களே இல்லையா நீங்க?
ரொம்ப அக்கறை தான்.
புரிஞ்சுது.
அப்போ பிடிச்சிட்டு பொத்தி படுத்துக்கலான்ற.
பேத்துறீங்களா? இப்பதானே சொன்னேன், வருவாங்க யாராவது, அமைதியா இருங்க.
ஏன் கோவம் போக வேண்டாவா?
அதெல்லாம் மொபைல பார்த்துக்கலாம்.
சரி படுத்து தானே. அப்புறம் இப்படி தான் அந்த கதையை மாற்றி பேச வருது, நமக்கு வர மாட்டேங்குது.
இருக்கறா என்ன உன் பிரச்சனை?
ஆமாம், இப்போ பிரச்சனை சொன்ன பற்றி வச்சிருவாங்க.
சொல்லுங்க, ட்ரை பண்றேன். என்ன?
என்ன ட்ரெஸ் அது?
கோவமா இருந்ததுனால கையில கடிச்சது எடுத்து போட்டுட்டா.
கோவமா இருந்தா என்ன வேணா போடுவியா?
இதுக்கு என்ன மாத்தணும் அவ்வளவுதானே? சரி விடுங்க, மாத்தலாம்.
முடியாது.
இதுல இருக்கவா?
முடியாது.
புரியல, மாத்தவும் விட மாட்டீங்க, இதுல இருக்கக்கூடாதுன்னா?
நம்ம மாத்தலாம்.
என்னது?
நான் கட்டி விட்டுறேன்னு.
ஐயே, ஓய், என்ன பண்ற?
நான் கட்டி விட்டுறேன் போகணும்.
இங்க பாருங்க, விளையாடாதீங்க.
நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன்.
நானும் சீரியஸா சொல்றேன், ஒழுங்கா விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒன்று வா தூங்கலாம், இல்லையா வா போய் மாற்றிட்டு வரலாம், அவ்வளோதான். மூணாவது சும்மா நீ ஒரு டிசிஷன் சொல்கிற ஆள் வச்சுக்காது. ரெண்டு ஏதாவது உனக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும்.
சும்மா அடம் பிடிக்காதீங்க. அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்க, அதுக்கு என்கிட்ட வச்சு செய்றீங்களா என்ன நீங்க? நல்லா என் புடிச்சு ரொம்ப ஆயிரும்ல.
என் காது எதுவும் கேட்காது.
கோவத்தை விடுங்க.
முடியாது, எனக்கு மண்டை வலிக்குது, என்ன பண்ண சொல்ற?
நான் பக்கத்துல இருக்கேன்ல, அப்புறம் என்ன தலைத்தவா?
என் வலிக்கு என்ன மருந்து?
அம்மே.
முடியுமா முடியாதோ?
வேண்டாம்.
ஏய், இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலே இப்படிதான் பண்ணுவேன்ட்டு. வா போய் மாற்றிடலாம்.
வேண்டாமா வீம்பு விடுமா. யார் மேல கோவம் இருந்தாலும் அதை என்கிட்ட காட்டணும்ல உனக்கு.
உங்களுக்கு கூட தான் யார் மேலே வேணாலும் பாசம் இருக்கும், என் மேலே இருக்காது.
அப்படி சொல்லாதீங்க.
நான் உண்மையை சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்தே ஆகணும் உங்களுக்கு, அப்படிதானே?
எதுவும் சொல்லலை. என் மேலே அக்கறை இருக்கவங்க எதாவது செய்யுங்க. அக்கறை என்ன விட்டு போங்க.
சும்மா விட்டு போங்க விட்டு போங்க நீங்கள், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உங்களுக்கு கோத்து என் மேலே காட்டுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு இல்லை?
நான் என்ன டென்ஷன் ஆனாலும் என்னை பார்த்துக்கணுன்றது உங்களுக்கு இல்லவே இல்லை இப்போல்லாம்.
புரிஞ்சுது புரிஞ்சுது. எந்த ட்ரெஸ்ஸிங் ரூமும் போக வேண்டாம், வாங்க தூங்கலாம்.
உங்கிறதுனா
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். போதுமா?
எந்த தடையும் சொல்ல மாட்டீங்க.
என்னது?
பர்மிஷன் கொடுத்த வரைக்கும் தான்.
மாட்டேன்.
நீங்கள் தானே சொல்கிறீங்க இதை?
அப்பா சாமி, நான் தான் சொல்கிறேன். போதுமா?
அப்போ சரி. அப்புறம்
அப்புறம் விழுப்புரம்ட்டு சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு.
என்ன வேண்டாம் விருப்பம் இருக்கீங்களோ?
பேசக்கூடாது, பேசினாலே தலைவலி தான். எங்கள் குடும்பத்துக்கே இழிச்சவாய் நான் தான் போல, என்கிட்டயே மூஞ்ச காட்டுவாங்க.
தெரியும் எனக்கு அப்போவே தான் நடக்கும்ட்டு.
ஹாய் நாத்து.
ஹாய் அண்ணி, என்ன எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
அதெல்லாம் சிறப்பா.
வா ஊரும் போகலாம்.
வருஷத்துக்கு நான் வரமாட்டேன்.
தெரியும், அப்போ இதுவும் பிளான் தானே?
என்ன என் பிளான்? நான் என்ன பண்ணேன்?
இது சாத்தது யார் தப்பு?
உங்கள் தப்பு, நீங்கள் தான் லாஸ்ட்டாக வந்தீங்க. நியாயமாக கோவப்பட வேண்டியது நான்.
சாரி, அதுதான் காம்பன்சேஷன் பண்ண அந்த ரூம் கூப்பிட்றேன்ல.
கொன்றுவேன்.
ஏய் மண்டை வலிக்குது, புரிஞ்சுக்கோ.
என்ன ரெண்டு கடி கடிச்சுக்கோங்க.
படிச்சிருவா.
கடிச்சுக்கோங்கன்னுட்டேன்.
திட்ட மாட்டேன்.
மாட்டேன். ரெண்டே ரெண்டு தான், புரியுதுல? அத்தோட ரிலாக்ஸ் ஆகணும்.
அதனால என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்ல.
என்ன நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க?
அவனை வாய் திறந்தன்னு வையேன், பிச்சு விடுவோம் பிச்சு.
நாத்து ஏன் என்னாச்சு?
கிறகம்.
என்னை பார்த்துக்கிறதுக்கும் கிறகம்.
அவனை வாய் திறந்தன்னு வையேன்.
இதுக்கு பதில் சொல்லு.
என்ன சொல்லணும்?
மும்பையில்
என்ன மும்பையில்?
தரணும் அன்லிமிட்டட்.
என்னது?
இங்கே.
இங்கே நொங்கெல்லாம் கிடையாது. தாப்பால் போடுறது உங்க தப்பு, அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஏன் தரணும்?
பார்த்துட்டு தானே சொன்னேன்.
அடுத்து விட்டுக்கு ரெடி ஆயிட்டாரு. சாரி சாமி சாரி, நான் ஒன்றும் சொல்லலை.
இந்த விருப்பமே சொல்லு.
சினிங்கிட்டு வெறுப்பேற்றிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன்.
சரி.
பக்கம் திரும்புறீங்களா? மூஞ்ச மாத்துறீங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், ரெண்டுத்துக்கு மூணு கடியை கூட கடிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த மூஞ்ச மாற்றுங்க. கடுப்பாக இருக்கு உருன்னு இருக்கவரை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி பார்க்க அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு வாரம் எங்கே போகிறேன்னு சொல்லாமல் போயிடுவேன் பார்த்துக்கோங்க. அதோட காலேஜ் ஆரம்பிக்கும் போது தான் வருவேன், சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லாத.
அதான் நடக்க போகுது, வேணா பார்த்துக்கோங்க.
சரி, நான் நல்ல பையனா இருக்கேன்.
செயலில் காட்டுங்க, நம்புறேன். ஆமாம், கொஞ்சம் பொறுமையாக கடி.
Sorry sorry sorry.
ஆமாம், உங்களுக்கு ஒன்றும் குறவு இல்லை. அப்புறம் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க?
கல்யாணம் தானே, இட்லி, பொங்கல், தோசை, பூரி.
ஒரு வெட்டு வெட்டிருக்கீங்க.
இதெல்லாம் நல்லாவே. நீ என்ன சாப்பிட்ட?
பொமோகிரனேட் ஜூஸ்.
ஏய் மாதுளை ஜூஸை குடிச்ச? பாட்டில் சாப்பிடலையா? டிஃபன் சாப்பிடலையா?
இல்லை, அத்தை வீட்டில் அத்தைக்கு போட்டு கொடுத்துட்டு அப்படியே நானும் குடிச்சிட்டேன். அத்தோட கிளம்பி வந்துட்டேன்.
என்ன கொடுத்தியா?
அவனுக்கு இல்லாமல அவனுக்கும் கொடுத்தேன்.
Okay okay.
ரெண்டுன்ட்டு நாலஞ்சு வாட்டி கடிச்சிட்டிங்க, இன்னும் அடங்கலையா?
அது
நான் பாவம் தானே.
சரி விட்டுடுறா.
நடிப்பழகா. போதும், திரும்புங்க.
நேரம்.
திரும்புங்க. நீங்க பேசுனீங்கன்னா நார்மலாயிடுவீங்க. திரும்புங்க.
சரி திரும்ப.
செஞ்சுட்டாங்க.
டா மேரேஜ் நல்லபடியாக முடிஞ்சுதா?
இருந்துச்சு. எல்லாம் உன்னை தான் கேட்டானுங்க.
ஏன் என்ன விருப்பத்தில் கேள்வியாக கேட்கறதுக்கா?
யார் என்ன கேட்டா நம்ம பொண்டாட்டி மடியில தான் பிடிச்சி வச்சிட்டு இருக்கா. அப்புறம் உனக்கு என்னடா பிரச்சனை?
என் பொண்டாட்டி ஹாலில் கொடுத்து பிடிச்சிக்கணும்னு ஆசை, முடியுமா?
என்னை வச்சு டாபிக் போகாதீங்க, பிரச்சனை வந்துடும். வேற ஏதாவது பேசுங்க ப்ளீஸ் எல்லாரும்.
ஆல்ரெடி ஒரு பிரச்சனை போச்சோ?
எல்லாம் பங்கமா போயிருக்கு.
என்ன பிரச்சனை அப்படி?
மும்பை போறதுதான், அதை விட்டுட்டு போறதுதான் பிரச்சனை, வேற என்ன?
செஞ்சுட்டாங்கன்ற.
அவங்க செஞ்சாங்களோ இல்லையோ, என் கூட இருக்கவர் செஞ்சுட்டாரு.
செஞ்சோம், ஒன்றும் செய்யல.
இப்போ கடிக்கல, எல்லா லஞ்சம் வாங்கல.
ஆமாம், இது வரைக்கும் எல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்போ கேட்டது மட்டும் உடனே கொடுத்துட்ட மாதிரி வேலை.
ஐய, அடம் பிடிக்கிறத நிறுத்துங்க, தப்பு இல்லை.
தானே நாங்கள் பண்ணுறதெல்லாம் அடம் பிடிக்கிறது கொடுமை. அப்புறம்
நீ ப்ளீஸ்.
சரிடா விட்றா. அப்புறம் மும்பை பேக் பண்ணியாச்சா?
பண்ண ஒன்றும் பண்ணலை.
ஒன்றும் பண்ணல.
வேற என்ன பண்றதுக்கு?
நாங்கள் போய் பேக் பண்ணிட்டு வரோம்.
நாங்க நாங்க எப்படி போயிட்டு வரோம்? நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க.
முடியாது.
இடி வேண்டாம், யாரும் பேக் பண்ண வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஆ மோரடு.
போகலாம்.
ஒன்றும் கிடையாது.
புரிஞ்சுது. அப்புறம் நம்மளே பண்ணிக்கலாம். நானே பண்ணிட்டேன்.
That's my girl. இதான் ஒரு நல்ல ஐடியா. இபி ஆண்டி ரீச் ஆயிட்டாங்களா?
கொச்சியில இறங்கிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
Okay okay.
ஏய் மும்பையில செம மழையா, செம குளிராம்.
அப்படியா? ஆமா சொன்னாங்க, ஜர்க்கின்லாம் எடுத்துக்க சொன்னாங்க, லெட்டர்லாம் எடுத்துக்க சொன்னாங்க.
அதெல்லாம் நாங்க அங்க வாங்கணும்ல, அதெல்லாம் எங்ககிட்ட இருக்குதா?
உன்கிட்ட இருக்கா?
இங்க நாங்க அப்படி என்ன குளிர் ஃபேஸ் பண்ண போறோம் எங்களுக்கு இருக்கிறதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
புரிஞ்சுது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
கூட 1/2 பழக்கம் இல்லை.
அதனால
1/2 இருந்துடலாம்.
ஏடி உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒன்றும் இல்லை.
தர முடியாது.
ஆடு அண்ணா உங்ககிட்ட இருக்குல்ல?
என்னடா அங்கேருந்து 5 எடுத்துட்டு வந்திருக்கேனே.
அது போதும்.
என்கிட்ட கூட இருக்கு, அப்புறம் என்ன?
ஆ அதான் இவ்வளோ பேர் இருக்கே, அது போதும்.
இந்த தவிர ஏதாவது நடக்கட்டும் இங்கே.
அதானே இன்னும் ரவுடியை காணுமேன்னு பார்த்தேன்.
ஆமாம், ரவுடி தான், ரவுடி தான். என்ன இப்போ
ஒன்றும் இல்லை ரவுடி, ஒன்றும் இல்லை.
பேச்சை தான் கேட்கணும், புரியுதுல்ல?
இப்போ என்ன?
1/2 அவ்வளோதான்.
எல்லாம் பண்ண எப்படி 1/2?
ஏன் வெளியே போகணும்?
ஏய் என்ன கைஸ், அங்கேயும் சுற்றி காட்ட மாட்டீங்களா? ரூம்குள்ளே போட்டு அடைக்க போறீங்களா?
டேய் மழை பெய்யும்.
மழை பெஞ்சா என்ன, நீ என்ன கரைஞ்சிட்டு போறியா? விட்டு போடலாம், நான் வரவே இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
ஓ.
ம்.
என்ன நான் திரும்ப திரும்புறேன்?
யாரையும் பார்க்கறதால யார் கூட பேசுறதா இல்லை.
சரி சரி, இங்க திரும்பு.
ஒன்றும் தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் திரும்புன்னு. சரி, கூட்டு போறேன்.
நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை. இங்கே ஏமாத்துவாங்க, அப்புறம் அங்கே போய் ஃப்ராட் தல் பண்ணுவாங்க. தேவையில்லை.
நிச்சயமா கூட்டு போறேன். உன்கிட்ட நான் போய் சொல்லியிருக்கேனா?
நிறைய சொல்லியிருக்கீங்க. ஆ, கடிக்காதீங்க.
என்கிட்ட போய் சொல்லியிருக்கேன், அதுவும் நிறைய. நான் சொன்னேன் ஒரு ஒன்று ரெண்டு போய் சொல்லுங்க பார்ப்போம்.
நான் லவ் பண்ணுறேன்னு சொல்றதே முதல் பொய், அப்புறம் என்ன?
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோ. உன்னை லவ் பண்றேன்னு சொல்றது போய்.
ஆமாம், பொய்.
இந்த நாத்து வாய் விபரீதமா விட்டு பார்த்துக்கோ, அப்புறம் ஏதாவது பண்ணிடுவான், நான் சொல்லிட்டேன்.
லவ் பண்ணுறவங்க என்னை மாட்டி விடணும், இல்லைன்னா என்னை சிக்கலில் இழுத்து விடணும், இல்லை எனக்கு பிடிக்காத செய்யணும்னு நினைப்பாங்களா என்ன? இல்லைல்ல. ஆனால் இதெல்லாம் செய்கிறாருல.
இதெல்லாம் நான் செய்யறேன்.
அவங்க திரும்பிடுங்க.
இங்க பேசுறோம்ல, அதான் பண்ணிட்டு போலாமா?
எங்கேயும் வரல.
அப்புறம் உங்க பெர்மிஷன்லாம் கிடையாது, புரிஞ்சதுல்ல?
என் பர்மிஷன் தான் எல்லாத்துக்கும் வேணும்.
நாங்கள் போய் சொல்றோமே, அப்புறம் எப்படி நாங்களே எடுத்துப்போம். எங்களுக்கு அடுத்தவங்க தேவையில்லை.
சரி, தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கவே முடியாது. போலாமா?
Please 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 please.
அதெல்லாம் கிடையாது, போலாம்.
இதுக்கு தான் சொல்கிறேன், என் மேலே பாசமே இல்லைன்னு.
பாசமே இல்லைன்னு சொல்லல, நான் நடிக்கிறேன், போய் சொல்றேன்னு சொன்னீங்க.
சரி, ஒரு ஃப்ளோவில் தெரியாமல் சொல்லிட்டேன் உண்மையை.
ஏய், நிஜமாவே உனக்கு வாய் கொழுப்பு தான், எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் நான் மன்னிக்கிறதாவே இல்லை.
வா இருக்கே.
யார் முகத்துல முழிச்சா? நேரமே சரியில்லை போல இருக்கே, நீ ஃபுல்லா வந்துட்டு வாங்கி கட்டுவ போல இருக்கே.
நீங்கள் வேற அவர் ஏற்றி விடாதீங்க.
யாரும் நேற்று விட தேவையில்ல, நம்ம கிளம்பலாமா?
ஆமாம், கீழே சாப்பிட கூப்பிட்றாங்க, வாங்க போகலாம்.
இன்னைக்கு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னரு, என் ப்ரன்ச்சு எல்லாமே இந்த ரூமில் தான், இல்லைன்னா அந்த ரூமில் தான்.
ம், உங்கள் அத்தை திட்டுவாங்க, வாங்க கீழே போகலாம், அப்படிலாம் சாப்பிடக்கூடாது ரூமில்.
எனக்கு அங்கே சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிடுவேன். எனக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அதை நான் எடுத்துப்பேன்.
ம், அதெல்லாம் கிடையாது.
முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு என்னோட ஃபுல் மீல் நீ தான்.
மாட்டேன் மாட்டேன். Sorry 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 sorry.
எந்த சாரியும் எனக்கு அது கேட்காது.
சரி, மன்னிச்சு.
எந்த மன்னிப்பும் கிடையாது, ஒன்லி பனிஷ்மெண்ட் தான்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நல்ல பையனுக்கு இதெல்லாம் அழகு இல்லை.
பரவாயில்ல, நான் கெட்ட பையனாவே இருந்துக்கிறேன்.
இங்க இன்னைக்கு ஃபுல்லாக நான் வில்லங்கத்தில் மாட்டி விடணும், என்ன ஏதாவது பண்ணணுன்னே இருக்கீங்களா?
இல்லை, நீ தான் இருக்க அப்படி.
நான் என்ன அப்படி இருக்கேன்?
மும்பைக்கு போகாம இருக்க என்னெல்லாம் பண்ணணுமோ யோசிச்சு அதெல்லாம் நீ தான் பண்ணிட்டு இருக்க. அங்கிருந்து வம்புழுத்தி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. ஏதாவது ஒரு ஸ்டேஜில் அப்படியே சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடலான்ட்டு அதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க.
அது
அடிக்கேடி நாத்து, இதான் உன் பிளானா?
கேன்சல் பண்ணீங்க அவ்வளவுதான், பிச்சு விடு பிச்சு. நான் மும்பை போனா ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
அதானே, நாம நாலு பேர் மட்டும் அப்படி ஒரு ட்ரிப்பு போவே இல்லை. கிடையாது கிடையாது, நானும் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
அப்படி இல்லை.
எப்படி?
அவளை விட்டு போனால் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை பெருசாக இருக்கும், புரிஞ்சுக்கப்பட்டும்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், உன்கிட்ட அது வராது, போதுமா?
நீங்கள் ஃபேஸ் பண்ணால் மட்டும் நான் தாங்கிப்பேனா?
இத்தனை வருஷம் நீ தாக்கிக்கிட்டல, இனிமேல் நான் இருக்க அதெல்லாம் பார்த்துக்க, புரிஞ்சதில்ல? இவ்வளோ ஒருத்தி கோக்கல கேம்ப் நடக்கிற நான் போகிற சந்தோஷத்தால எடுத்துக்க முடியாது. இது நம்ம ஃபேமிலி விஷயம், நம்ம மட்டும்தான் போகிறோம்.
தயவு செஞ்சு என் கூட வரும்போது கொஞ்சமா சந்தோஷமா வாடா, புரிஞ்சுக்கோடா. நீங்க வேண்டா வெறுப்பா வர மாதிரியே இருக்கு எனக்கு. கூட வர ஆசை உனக்கு இல்லை, இன்னொருத்தவங்க வரலையேன்ற பயம் தான் அதிகமா தெரியுது. அதுல என்ன பிரச்சனை வருமோன்ற பயம் தான் தெரியுது. அது வந்து தான் பாத்துக்கலாம் அந்த பிரச்சனையை. எப்படி இருந்தாலும் பிரச்சனை தெரிஞ்சு போச்சு. அது இப்பவே யோசிச்சு இந்த 4 நாளைக்கு எடுத்துக்கணுமா? என்ன பண்ணாலும் கூட்டே போனாலும் அவங்க பிரச்சனை பண்ண தான் போறாங்க. அதுலயும் இப்படி இருந்தாலும் அது பிரச்சனை தானே. அதை யோசிச்சு என் கூட வர விஷயத்துக்கு உனக்கு சந்தோஷமோ இல்லை, என் கூட இருக்கிறது உனக்கு சந்தோஷமோ இல்லைல்ல. இப்போ இருக்கு எனக்கு. சும்மா நான் எங்கன்னா போயிடணும் போல. சிஸ், நீங்களும் சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்களா?
சாரி, நான் ஹாப்பியாக வரேன். தேவையில்லாம யோசிக்காதீங்க. இப்படிலாம் போடுறேன், இப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன பண்ண சொல்றேன்? என் கூட வரதுக்கு என் பொண்டாட்டிக்கு சந்தோஷமே இல்லை. கோவமா வரா, வருத்தமா வரா, பயந்துக்கிட்டு வரா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வெறுப்பா இருக்கு. என்னை பார்த்தா எனக்கே வெறுப்பா இருக்கு.
போதும், நீங்கள் மூஞ்ச விட்டு ஒளிஞ்சது, வெளியே வாங்க.
அதானே சொல்றது தெரியும்.
நீங்கள் என்கிட்டயே இருந்தீங்க அப்படிதான் புலம்பி தள்ளுவீங்க. திரும்புங்கன்னு. ஹாப்பியாக தான் வரேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வரேன். போதுமா?
நிஜமா தானே?
நிச்சயமா.
நான் எப்படி நம்புறது?
லவ் you Buchi.
Love you two. நான் பத்தல.
தேடி திரும்ப அந்த பக்கம்.
லஞ்சு சாப்பிட்டு என் கூட மட்டும் கொஞ்ச நேரம் இருக்குன்னு சொல்ல நம்புறேன்.
இல்லை, சைலண்ட் மோட் போயிட்டானே.
இல்லைன்னா என் ஃப்ரெண்டு வேற வரும்.
சரி இருக்கேன்.
அவங்க எங்க இருந்தாலும் நாங்கள் கூப்பிட்டு போயிடுவேன்.
சரி.
என்ன சொல்ற?
நானே தான், நானே தான். போதுமா?
அது போதும்.
சரி.
இருக்காங்க அதானே?
என்ன இல்லையா?
சாரி, தனியாக மாற்றல, அப்போ பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
கம்மி இல்லாமல் சொல்லு என்ன?
ஆ.
தரவங்க கூட இவ்வளோ தாராளமாக ஓகே சொல்ல மாட்டாங்க, அதுக்கு சொன்னேன்.
போதும், திரும்புங்க.
போதுமா? திரும்பிட்டேன் திரும்பிட்டேன் திரும்பிட்டேன்.
அது போதும்.
சரி, கீழே போய் சாப்பிடலாமா?
சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, அவங்க கொஞ்ச நேரம் இருக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன் இப்படி பண்ற?
ஆயா தாத்தாலாம் இருக்க கொஞ்ச நேரம் பேச மாட்டீங்களா?
வேண்டாம்.
பாரு அந்த பையனை.
வேண்டான்னு சொன்னேன்.
நான் வேணும்னு சொல்றேன்.
ம்.
கத்துல உட்காரு, போதுமா?
கருது பிரச்சனை இல்லை.
அப்புறம்?
என் கை என்ன பண்ணும் அதையும் கண்டுக்கூடாது.
ஏங்க உங்க சேட்டை தான் ஹாலில் அதிகமாக இருக்குமோ?
அப்போதான் கம்முன்னு இருப்பேன். அப்போ வேண்டாம், ரூமுக்கே வந்துடலாம்.
சரி ரொடி பையா, இருக்கலாம்.
ஓகே சொல்கிறேன்.
சரிங்க, வாங்க போலாம்.
இப்போ சரி போகலாம்.
அப்பா எவ்வளோ கண்டிஷன் போடுறான்டா சாமி. இப்படி ஒருத்தர்கிட்ட மாட்டினா நாயங்களை பிச்சுக்கிட்டு ஓடிடுவேன்.
அப்ப பாரு நான் எவ்வளவு நல்லவனா இருக்கேன்ட்டு.
என்ன என்ன கெட்ட மாதிரி சொல்கிறீங்க? அம்மா என்ன கெட்டவனா?
இல்லை புச்சி, நீ ரொம்ப ரொம்ப நல்லவன். போதுமா?
பார்த்துக்கோங்க, என் பொண்டாட்டி என்ன சொன்னா தெரியுதுல்ல?
தெரியுதுப்பா தெரியுது, தெரியாம சொல்லிட்டா வா போலாம்.
இருமாவளே, உனக்கு அங்கே ஒரு வாரம் வேலையாக கொடுத்து பெண்டை கைட்டு.
ஏய், யார?
உன்னத்தான்.
பார்க்கலாம் பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம்.
பார் பார், நல்லா பார்.
எனக்கு பசிக்குது.
ஏய், கட்டு கட்டுன்னு கட்டித்தாடா வந்த காலையில.
இன்னும் ஆயிடுச்சுடா மாப்பிள்ள.
எலும்பா வா போலாம். போடுறதுல உங்க அண்ணன் எலும்புலயே சொல்லுறான் போல.
என்ன எங்க அண்ணனுக்கு கண்ணு வைக்கிறீங்க?
அண்ணன் மூஞ்சில நியாயமா காலை தான் வைக்கணும், கண்ணெல்லாம் வைக்கக்கூடாது.
அண்ணன் ஓட்டுனீங்க அப்புறம் பாருங்க, நான் ரிவெஞ்ச் டாஸ்க் எடுத்துருவேன்.
ஆனா உடனே வந்து போய் பாசமலர்.
அண்ணே, உன்கிட்ட இருக்கிறது என் தங்கச்சி, ஞாபகம் இருக்கட்டும்.
ஆமா, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
போதும், வாங்க போலாம்.
சரி போகலாம்.
அங்கே உட்காந்துக்கிட்டீங்க?
அந்த சோஃபால உட்காந்து ஒரு மாதிரி காலெல்லாம் குத்துதுப்பா. இது மேடை மாதிரி இருக்குல்ல, நீட்டி உட்கார்ற மாதிரி இருக்கு, அதான்.
அத்தைக்கு எங்கள் மாமிக்கும் தின்ன மாதிரி இருக்கிறதா பிடிச்சிருக்கு.
இன்னும் சரிதான் ஜெயா, இதுதான் பிடிச்சிருக்கு.
என்னடா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் கிளம்பணும்னா எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்களே.
அப்பா பண்ணிட்டோம் மாமா.
ஏய், எப்போ பண்ண?
சாப்பிட நீங்களா இறங்குனீங்களா, அப்பதான் பண்ணிட்டு வந்தேன்.
எடுத்து வச்சுட்டேன்.
ஆ வச்சுட்டேன்.
ஏய் நம்மளுது
ஒரே சூட்கேஸில் எல்லாத்தையும் வச்சுட்டேன்.
சூட்கேஸ்லேயே வச்சேன்.
ஆ ஒரு 4 டேஸ் தானே, என்ன ட்ரெஸ்ஸு பெருசாக தேவைப்படும், அதனால வச்சுட்டேன். எப்படியும் தெரியும் வெளியே கூட்டு போக மாட்டீங்க, நான் தான்.
இதை பற்றி தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கா?
நான் தெளிவாக சவுண்டாக பேசணுமா?
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
ப திரும்புங்க.
திரும்பிட்டேங்க.
இனிமேல் அது மாதிரி ட்ரெஸ் போட்டுங்க, ஐயோ அவ்வளோதான் பார்த்துக்கோ.
என்ன மையாம கடுக்கடுன்னு இருக்க? தானே இருக்கேன், அப்புறம் என்ன?
உன்னை பிடிக்கிற மாதிரி இல்லை.
இல்லை.
உன்னை பிடிக்கணும்னா எனக்கு உன்னை பிடிக்கணும், புரியுதுல்ல? ட்ரெஸ்ஸு கிடையாது. அவனுக்கு கட்டினா நல்லா இருந்திருக்கும். ஏன் தான் இப்படி பண்ணுறியோ?
ஏ
உண்மையை தான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கும்போது இது மாதிரி பண்ணேன்னு வைக்கேன்.
சரி சரி, டென்ஷன் வேண்டாம் ப்ளீஸ். அம்மா வீட்டில் இதான் இருந்துச்சு, எல்லா தாவணியும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தான் அங்கே இருந்துச்சு, சரின்னு போட்டு வந்துட்டேன்.
வந்து ஒன்று மாற்ற வேண்டியதானே?
என்ன
பிடிக்காம உட்காந்து பிடிக்கல, வா போலாம்.
மாடிக்கு போகணும், அதுக்கு தானே இவ்வளோ சீனு.
ஏன் பிடிக்க விட்டு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
பிடிச்சிக்கோங்க.
எனக்கு எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சாதான் திருப்தியாக இருக்கும்.
எப்படி பிடிப்பீங்க?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். திட்டாமல் கத்தாமல் இருந்தீங்கன்னா மட்டும் போதும்.
கீரி நீ எதுவும் வேண்டாத வேலை பார்க்க போகிறேன்னு பிச்சு போடுவேன், எல்லாரும் இருக்காங்க, விளையாடாத.
நான் எதுவும் தப்பாக பண்ண மாட்டேன், தெரியும்ல?
உன்னை சொல்லி ஏமாத்திரு.
மாத்திரம்
இப்படி பேச விடக்கூடாது முடிவு பண்ணிட்டீங்கன்னு புரிஞ்சிடுச்சு, பிச்சு விடுவேன்.
ஒன்று நான் ஒன்றும் பண்ணிக்கலாம்.
அப்பா சாமி பண்ணிக்கோ.
அதான் சலிப்பு சலிப்பு சலிப்பு.
எனக்கு பிடிவாதம் பிடிவாதம் பிடிவாதம்.
நான் பிடிவாதம் பிடிக்கல, நீங்கள் பிச்சுக்க மாட்டீங்க.
Rowdy rowdy rowdy.
பரவாயில்ல, ரவுடியாகவே இருந்துக்கிறேன்.
கேடி உங்க பிளானு.
ட்ரெஸ் தானே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, அதான்.
Rowdy rowdy rowdy.
பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்.
சேட்டை குறை பேசுங்க. ஆளுக்கு வந்து என்ன நோண்டுறதே வேலையை வச்சுட்டு இருக்க.
எங்கே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீ தான், அப்புறமா தான் மற்றதெல்லாம்.
சரி பேசுங்க.
அதெல்லாம் முடியாது.
அம்மே அப்புறம் நான் அண்ணன் பக்கத்துல உட்காந்துருவேன்.
போ போன்னு எழுந்து போ.
எப்படி இருக்கு பிடிக்கிறா?
போ, அப்பதான் நான் கை இங்கே வச்சிருக்கேன்னு தெரியும்.
கேடி என்னை மாட்டி விடுறதும் பிளானு.
அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் இருந்து போகலாம், அவ்வளோதான்ப்பா.
மவனே தனியா வந்து கெஞ்சி வரல பாத்துக்கிறேன்.
இங்கே பண்ணுறதுக்கு ஏதாவது ரிவன்ஸ் டாஸ்க் எடுத்துகிட்டு வந்தேன்னு வைங்க.
இருக்கு மவனே இருக்கு. மும்பையில் உனக்கு ஃபுல்லா ரிவெஞ்ச் டாஸ்க் தான்.
சரி சரி, வேண்டாம் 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 வேண்டாம், ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஒழுங்கா அங்க பேசுங்க.
ஓய்
கை எடுக்க சொல்லலை, பேச மட்டும் தான் சொன்னேன்.
அப்படின்னா சரி. நீங்கள் யாராவது மும்பைக்கு வரீங்களா? டாடி மாமாஸ். அது எப்படி மாப்பிள்ள?
இப்போ நைட்டு கிளம்ப போறீங்க, இப்போ கேட்குறீங்க? கூட சொல்லுங்க மாமா, டிக்கெட் போடுறேன். நம்ம வரக்கூடாதுன்றதுனால தானே என் புள்ள இதெல்லாம் கேட்கறா. என்ன மச்சான் இது கூட உங்களுக்கு தெரியல? அதானே, என்ன சரவணா, நம்ம வரணும்னு நினைச்சிருந்தா மாப்பிள்ளை போடும் போது கேட்டிருப்பாரு, கிளம்பும்போது கேட்கிறாருன்னா அப்பயே தெரியலையா? அப்பா என்ன நீங்களும் உங்க கூட சேர்ந்து என்ன ஓட்டுறீங்க?
அதானே கரெக்டாக தான் சொல்றாங்க.
ஆத்தா நீங்களுமா? நாங்களும் வரணும்னு ஆசை இருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? டிக்கெட் போடும்போது கேட்டிருப்ப. சரி, காலையில நேத்து இப்பெல்லாம் கேட்டிருப்ப. இப்போ மதியம் சாப்பிட்டு 3 மணி ஆகுது, இப்போ கேட்குற. எப்போ 7 மணி ஃப்ளைட்டுக்கு? சொல்லு, நீயே சொல்லு உன் நியாயத்தை. அப்பா அப்படி இல்லைப்பா. இருக்கட்டும், இருக்கட்டும், நீ சந்தோஷமா இருந்தா சரி. போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, சந்தோஷமா போயிட்டு வா.
உன்னை கூசுது.
Sorry sorry sorry.
கத்த வைக்கிற பிளான்ல இருக்கீங்களா என்ன?
இல்லடா இல்லடா, தெரியாம பேசிட்டு இருந்தேன்ல, அதனால சாரி, ஒன்றும் பண்ணல.
இந்த பையன்.
சாப்பிட்றதுக்கு முறுக்கு தீனி, சமைக்கிறதுக்கு மசாலா, அது மாதிரி ஏதாவது வேணுமா? பேக் பண்ணட்டுமா?
மருமகளே, அவங்க போறது ஹோட்டல் இன்ஸ்பெக்ட் பண்ண, அங்க இருக்கிற சாப்பாடை பார்த்து சாப்பிட்டு பார்த்து அவங்க முடிவு பண்ணணும். நொறுக்கு தெரியாம அங்க இருக்கிறது தானே சாப்பிடணும். நீ கட்டி கொடுக்குறேன்ற.
அப்படி இல்லைப்பா, வெளி சாப்பாடு குழந்தைங்களுக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ, எப்படி இருக்குமோ, அவங்களாம் எப்படி சமைப்பாங்களோ, அதனால தான்ப்பா. அதாவது கேவலமாக சமைச்சாங்கன்னா, கேவலமாக கொடுத்தாங்கன்னா என்னப்பா பண்ணுறது? அதுக்கு தான். ஏய், நீ எதை கழுவி ஊத்துறேன்னு தெரியுதா? ஏம்மா என்னம்மா? நம்ம ஹோட்டலுக்கு தான் அவங்க போறாங்க, நீ பேசுறது நம்ம ஹோட்டலை பத்தி. அதை மறந்துட்டம்மா. அருமை இப்பெல்லாம் எந்த ஊர்ல இருக்கானே தெரியல. ஒரு விஷயமா நினப்பு ஒரு விஷயமா தான் இருக்கு. அது என்னவோ கரெக்டாக தான், கரெக்டா அப்படிதான் இருக்கா. ஏன் அப்படி இருக்கான்னு தான் தெரியல. பாருங்கம்மா இந்த அக்காவை. மருமக கரெக்டாக தான் சொல்றா. நீ என்னவோ இப்பெல்லாம் சரியில்லை, பாத்துக்கோ. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமி, எங்க இருந்தீங்கன்னா சரிதான். தேவையில்லாத யோசிக்க வேண்டியது, தேவையில்லாத பண்ண வேண்டியது.
சும்மா இருக்க முடியாதா?
தெரியாது, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி சுது, நான் கத்திடுவேன்.
சரி சரி, கூசாது.
இவன் ஒருத்தன் நடுவில் வந்து உட்காந்துக்கிறான். என் நாத்து கூட உட்காந்தோட கதை பேசுவேன். ஏன் தான் போர் அடிக்கிறானோ?
ஏய் என்ன, நான் தங்கச்சி மேலே படுத்துட்டு இருக்கேன்.
பேசு, நீ ஏன் பேச மாட்டே? அவளா உட்காந்து பேசிட்டு இருப்ப, அதையும் கெடுத்து விடு.
தானே உங்க புருஷன் கொடுக்கறதெல்லாம் பிடிச்சிருமா?
உடப்பட வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏய்
என்ன வேணும்?
மேலே தான் படுத்துட்டு இருக்க.
சரி.
இன்னும் கொஞ்சம் தூக்கிக்கவா?
அவனை கொன்றுவேன்.
Please please please.
பிச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
ஆமா, மத்த நாலு பேர் எங்க வீட்டுல அவங்க குரலே கேட்கல.
தெரியல, ஆள் ஆளுக்கு எங்கெங்கேயோ தனித்தனியாக போனாங்க. போய் ஒன்று சேருவாங்களோ இல்லை அப்படியே தனியாக இருப்பாங்களோ, அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓ அப்படியா?
கொஞ்சமா கொஞ்சமாம்மா.
அடி வேணுமாமா உனக்கு?
தூக்கிக்கிறேன், கிட்ட வந்து அடிச்சுக்கோ.
ரவுடி.
பரவாயில்ல. சரி, சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் போய் அப்படி சாய்ங்க இடுப்ப. ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, மதியம் மாத்திரை வேறு போடணும். போட்டு தான் கொஞ்சம் ஆயிடும்.
ஆ, அப்புறமா ஒரு 5 மணிக்கா வருவோம்.
ஆமா ஆமா.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.